இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவான தங்கலான் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படம் இந்தாண்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழில் கலக்கிய மாளவிகா மலையாளத்திலும் கிறிஸ்டி என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். இப்படி படங்களில் பிஸியாக இருக்கும் மாளவிகா சோசியல் மீடியாக்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். நடிகை Malavika Mohanan துபாய் மீன் பண்ணையை சுற்றி பார்த்த புகைப்படத்தை இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்துள்ளார். தென்னிந்தியாவின் ஸ்டார் நடிகையாக வலம் வருபவர் நடிகை மாளவிகா மோகனன். ரஜினியின் பேட்ட படத்தின் மூலம் இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்தார். முதல் படத்தை தொடர்ந்து இரண்டாவது படமே விஜய்க்கு ஜோடியாக மாஸ்டர் படத்தில் நடித்தார். இப்படத்தின் மூலம் இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்துவிட்டார். மாஸ்டர் என்பது லோகேஷ் கனகராஜ் இயக்கிய 2021ஆம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி ஆக்ஷன் நாடக திரைப்படமாகும். இப்படத்தில் விஜய் சேதுபதி, மாளவிகா மோகனன், ஆண்ட்ரியா ஜெர்மியா, அர்ஜுன் தாஸ், சாந்தனு பாக்யராஜ் மற்றும் கௌரி ஜி. கிஷன் ஆகியோருடன் விஜய் டைட்டில் ரோலில் நடிக்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.